இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அவ்வல் புகாத்தின் உலிஅத் ஃபில் அர்லி மௌலிஉல் பைத். இந்த பூமியில முதல் முதலில் வெளிப்பட்டது காபத்துல்லா இருக்கிற இடம் தான். அங்க முதல்ல காபா கட்டப்பட்டது. காபாவை மலக்குமார்கள் கட்டினாங்க. அந்த மலக்குமார்கள் எப்ப கட்டினாங்கிறத வேற ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான். வேற ஒரு இடத்துல ஹதீஸ்ல வந்திருக்கு, ஹலகல்லாஹுல் பைத்த கபுலல் அர்லி பி அல்ஃபை சனத்தின். பூமியை படைப்பதற்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த காபா எவ்வளவு பழமையானதுன்னு நமக்கு தெரியும். பூமி படைக்கப்படுவதற்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி பூமியே இல்லை. அப்ப பூமியே இல்லாத போது உலகத்துல தண்ணி மட்டும் இருந்துச்சு. தண்ணிக்கு மேல ஒரு சின்ன திட்டு இருந்துச்சு. அந்த திட்டுல அல்லாஹ் காபாவை படைச்சான். படைச்ச பிறகு அதற்கு கீழே அல்லாஹ் உலகத்தை விரித்தான், பூமியை விரித்தான். ஹதீஸ்ல வருது, முதல்ல அல்லாஹு தாலா காபாவை படைச்சான். படைச்ச பிறகு சும்மா முஹிதத்து மின்ஹல் அருள், அதன் கீழே பூமி விரித்து வைக்கப்பட்டது. இப்ப முதல்ல இதுதான் படைக்கப்பட்டுச்சு, இதிலிருந்து பூமி விரித்து வைக்கப்பட்டது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்றாங்க. இது புவியியல் சார்ந்த இஸ்லாமின் கருத்து. முதல்ல தண்ணி இருந்துச்சு, மேல ஒரு சின்ன திட்டு இருந்துச்சு, அந்த திட்டுல காபா படைக்கப்பட்டது, அதிலிருந்து பூமி விரிக்கப்பட்டது. பூமி விரிக்கப்படுறதுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே காபா இருக்கு. இந்த காபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்த போது அந்த காபாவுக்கு அல்லாஹ் போக சொன்னான். அங்க போங்க, மன்னிப்பு கிடைக்கணும்னா அங்க போங்கன்னு சொன்னான். அது மன்னிப்பு தருகிற இடமாக இருந்துச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டினாங்க. அதுக்கப்புறம் அவருடைய மகன் தீஸ் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டினாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்தில் ஒரு பெரிய வெள்ள பிரளயம் ஏற்பட்ட போது காபாவுடைய சுவர்கள் அந்த வெள்ள பிரளயத்தில் அடித்து செல்லப்பட்டது. அதன் அஸ்திவாரம் மட்டும் அப்படியே இருந்துச்சு. அந்த அஸ்திவாரம் மலக்குகள் போட்டது. இந்த ஆரம்பத்தில் காபாவை கட்டினது மலக்குகள் தானே, அந்த மலக்குகள் போட்டது தான் அந்த அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரம் தான் இன்ன வரைக்கும் இருக்கு. மன்னர் ஃபஹதுடைய காலத்துல 1970கள்ல காபாவை புனர் நிர்மாணம் செய்தாங்க. அப்பவும் அந்த அஸ்திவாரத்தை பார்த்தாங்க. புதுசா அஸ்திவாரம் தோண்டல, அதே அஸ்திவாரத்தின் மீது தான் காபாவை கட்டினார். அப்ப இந்த அஸ்திவாரம் எப்போ உள்ளது? பூமி படைக்கப்படுவதற்கு முன்னால் மலக்குகள் போட்ட அந்த அஸ்திவாரம் அப்படியே இருந்துச்சு. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிலே அதன் சுவர்கள் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. அந்த அஸ்திவாரம் மட்டும் அப்படியே மேல நின்னுச்சு. ஹதீசுகள்ல வருது, ஒரு சிவப்பு நிற திட்டாக அந்த இடம் காட்சி அளித்தது. சிவப்பு நிற திட்டுனா என்ன அர்த்தம், அதுக்கு விளக்கம் அப்படின்னா, இப்போ ஒரு இடம் கீழே விழுந்துருச்சுன்னு வைங்களேன், விழுந்தா கொஞ்ச காலத்துக்கு அந்த என்ன இருக்கும், சிவப்பா இருக்கும் இல்லையா? அந்த மண்ணோட அடையாளம் சிவப்பா இருக்கும். காலம் போக போக அது என்ன ஆயிடும், அந்த சிவப்பு மாதிரி அது வேற மாதிரி மாறிடும் இல்லையா? இது அப்படி வேற மாதிரி மாறல.
இது சிவப்பு நிற திட்டாக அப்படியே இருந்துச்சு. நபிமார்கள் எல்லாம் இங்க வருவாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னாடி இருந்த நபிமார்கள் எல்லாரும் அந்த இடத்துக்கு வருவாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மாமின் நபியின் இல்லா வக்கது ஹஜ்ஜ, எந்த நபியும் ஹஜ்ஜு செய்வார். ஒரு நபிங்கிறவர் ஹஜ்ஜு செய்வார். அந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரே ஒரு நபி மட்டும்தான் வரல, அவர் ஹூத் அலைஹிஸ்ஸலாம். ஒரு ஹதீஸ் வந்து உர்வத்து இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ். அதுல அவங்க சொல்லுவாங்க, மாமின் நபியின் இல்லா வக்கத் ஹஜ்ஜல் பைத்த, எல்லா நபிமார்களும் காபத்துல்லாவுக்கு ஹஜ்ஜு செய்ய வந்திருக்காங்க. இல்லா மாகான மின் ஹூதின் வ சாலிஹின், ஹூத் அலைஹிஸ்ஸலாமும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமும் தவிர அவங்க மட்டும் அவங்க சமூகத்தை சீர்திருத்த பணியில ரொம்ப அதிக வேலையில இருந்ததுனால அவங்களால அதை விட்டுட்டு வர முடியல. இதை தவிர மற்ற எல்லா நபிமார்களும் வருவாங்க. அந்த அடையாளம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அஸ்திவாரம், அந்த அஸ்திவாரத்தை தவாப் செய்துட்டு போயிடுவாங்க. இதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வர்றார். இங்கதான் அவருடைய தலைமைத்துவம் வெளிப்படுகிறது. மத்தவங்க எல்லாம் சராசரியா வந்தாங்க போயிட்டாங்க. அவர் என்ன நினைக்கிறாரு? கெட்டணும்னு நினைக்கிறார். இதை உயர்த்தி கெட்டணும்னு நினைக்கிறார். இது ஒரு தலைமைக்கான தீர்மான இயல்பு. வாழ்க்கையில சில காரியங்களை நாம செய்வோம். அந்த இடம் எப்படி? எங்கேயோ ஒரு பாலைவனம், மலை மலைகளாக சூழ்ந்திருக்கிற இடம், மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம். அந்த இடத்துல இந்த அஸ்திவாரம் இருக்கு. அல்லாஹ்வுடைய வீட்டினுடைய இந்த அஸ்திவாரம் அப்படியே இருக்கு. சராசரியா நாம என்ன செஞ்சிருவோம்? நமக்கு என்ன, நம்மளும் வந்தோமா, நாமும் என்ன செஞ்சிருவோம், ஒரு 4 7 சுத்து சுத்திட்டு போயிடுவோம் அப்படின்னு சராசரி மனிதர்கள் நினைப்பாங்க. சிறப்பான மனிதர்கள் அப்படி நினைக்க மாட்டாங்க. சிறப்பான மனிதர்கள் அவர் என்ன நினைச்சாரு? நாம கெட்டணும்னு நினைச்சார். அன்றைய காலகட்டத்தில் அப்படி கெட்டுவது என்பதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. ஒரு தனிநபரால் அது செய்ய முடியாது. அதனால கெட்டுவோம்னு அவர் நினைச்சார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஇது யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வின் அந்த வீட்டின் அஸ்திவாரத்தை உயர்த்தி கெட்ட தீர்மானித்தார்கள். இந்த தீர்மானம் இருக்கு பார்த்தீங்களா, இது இப்ராஹிம் நபியினுடைய முதல் தீட்சணி. நமக்கெல்லாம் வழிகாட்டுகிற ஒரு விஷயம். பல விஷயங்கள் சமூகத்தில் இருக்கும். சிலதை நம்ம தூசி தட்டி எழுப்பிட்டு கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கும். அதை எழுப்பி செய்யணும் ஒரு தீர்மானிக்கிறார். அதுக்கடுத்து என்ன யோசிக்கிறாரு? பள்ளி வாசல்ன்றது கெட்டிடலாம், ஆனா அங்க தொழுகை நடக்கிறது தானே முக்கியம். அவர் தொழுகை நடக்கிறது தானே. தொழுகை நடக்கணும்னா இங்க ஆள் இருக்கணும். அவர் யோசிக்கிறார், இங்க ஆள் இருக்கணும். ஆள் இருக்கணும்னா ஊர் உருவாகணும். ஊர் உருவாகணும்னா யாராவது ரெண்டு பேர் வந்து குடியிருந்தாகணும். யாரை கொண்டு வந்து குடியிருக்கிறது? அவர் அங்க இருக்க முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்க இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியாதுன்னா, நபி ஆள் இல்லாத இடத்தில் இருக்க முடியாது. நபி நகரத்தில் தான் இருக்கணும். நபி கிராமங்களில் கூட இருக்க முடியாது. நபி என்பவர் நகரங்களில் வசிக்கும். நகரங்கள்ல தான் மக்கள் இருப்பாங்க, அங்கதானே மக்கள் வருவாங்க. நபிங்கிற ஒரு நகரங்களில் தான் இருக்க முடியும். அவர் சிரியாவில் இருக்காரு. சிரியா உலகத்தின் தொன்மையான நகரங்களில் ஒன்று. அதை விட்டுட்டு அவர் இங்க வந்து இருக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? இங்க ஊர் உருவாகிறதுக்கு வேற யாரையாவது சொல்லணும், எப்பா நீ அங்க போயிரு. வேற யாரையும் சொல்வதை விட அங்க போய் இருக்கணும்னு சொன்னா அவங்க என்ன கேட்பாங்க, எப்படிங்க அங்க போய் இருக்கிறது, யாருமே இல்லாத இடத்துல எப்படிங்க போய் இருக்குதுன்னு கேட்பாங்க. வேற யாரையாவது இருக்க சொல்வதை விட அவர் தீர்மானிக்கிறார், தன்னுடைய இரண்டாவது மனைவி ஹாஜரா அம்மாவையும் அவருக்கு பிறந்த குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் அங்கு கொண்டு போய் இருத்தி அதன் மூலம் அங்கே ஒரு ஊர் உருவாக வேண்டும் என்று தீர்மானிக்கிறார். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தீர்மானம். எவ்வளவு பெரிய யோசனை, யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு மக்கா இருக்கிற செழிப்பு, அங்க இருக்கிற கூட்டம், இன்னைக்கு காலையில ஃபஜ்ருக்கு என்ன கூட்டம் அப்படின்னு டிவியில பார்த்தா அவ்வளவு கூட்டம். சராசரியா ஹஜ்ஜுக்கு வந்து கூட்டம் வர்றதுதான் வாடிக்கை. ஆனா இப்ப வந்து ஹஜ்ஜுக்குன்னு இல்லை, மாசம் பூரா வருஷம் பூரா அந்த கூட்டம் இருக்கு. இப்ப பார்த்தா கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்க குழுமி இருக்கிறாங்க. இந்த இடம் காலியா இருக்கிற ஒரு சந்தர்ப்பம் வருமா? அங்கே அந்த மக்கால இருக்கிற நேரத்துல சில நேரத்துல யோசிச்சது உண்டு, இந்த இடம் எப்பவாவது கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்கிற ஒரு சந்தர்ப்பம் வருமானு யோசிச்சது உண்டு. சின்ன மனசுக்குள்ள ஒரு யோசனை. ஆனா கொரோனா காலத்துல அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வந்துருச்சு. அல்லாஹ் அப்படி இல்லாம உலகத்துல காப்பாத்தணும். எந்த நிமிஷமும் காலி இருக்காது. ராத்திரி 2:30 மணிக்கு போங்க, 1:30 மணிக்கு போங்க, பகல்ல நல்ல உச்சி வெயில் அடிக்கிற 1 மணிக்கு போங்க, அங்க காலி இருக்காது, கூட்டமா இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த கூட்டத்தை அவர் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அன்னைக்கு இருந்த சூழ்நிலை என்ன? ஒரு தலைவருடைய தீட்சண்யம் பாருங்க. அல்லாஹ் அது எவ்வளவு பரக்கத்தாக்கி வச்சா பாருங்க. அவர் என்ன செய்யறாரு? இந்த இடத்துல ஒரு பள்ளி கட்டணும், இருக்கிற பள்ளியை தூக்கி கட்டணும், அந்த இடத்துல தொழுகை நடக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல தன்னுடைய குடும்பத்தை கொண்டு வந்து இருக்கிறார். எவ்வளவு பெரிய சிந்தனை திறன் இருக்கணும், தைரியம் இருக்கணும், இலக்கில் தெளிவு இருக்கணும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தெளிவான இலக்கில் தெளிவு இருக்கணும், போராட்ட குணம் இருக்கணும். யோசிச்சு பாருங்க, ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட எல்லாம் இருந்தது. அவர் கொண்டு வந்து அவருடைய மனைவியையும் அவருடைய பிள்ளையையும் கொண்டு வந்து அங்கே விடுறார். விட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறார். கிளம்புறவரு மனசு தாங்கல, ரெண்டு பேர்த்த தனியா விட்டுட்டு போறோமே, மனசு தாங்கல. தாங்கலைன்னா என்ன செய்யறது? வேலை நடக்கணும், வேலை நடந்தாகணும், விட்டுட்டு போகவும் வேணும். ஆனா மனசு கேட்கல. அதனால இவர்களை இங்க இவங்களை விட்டுட்டு கொஞ்சம் அவங்களுடைய கண்மறைவுக்கு அந்த பக்கம் போன உடனே அல்லாட்ட கரையிற, அல்லாட்ட அழுது கேட்கிறார், யா அல்லாஹ், என் குடும்பத்தை எந்த விளைச்சல் நிலமும் இல்லாத இடத்துல நான் விட்டுட்டு வந்துட்டேன். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின கைர தி ஸர்இன். யா அல்லாஹ், எந்த விளைச்சலும் இல்லாத இடத்துல என் மனைவியையும் மகனையும் நான் குடியிருத்திட்டு வந்துட்டேன். இந்த பைத்திக்கல் முக்கர்ரம் உன்னுடைய பரிசுத்தமான வீட்டுக்கு அருகில்.
அதுக்கடுத்து சொல்றாரு, லியுகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவதற்காக. எவ்வளவு தெளிவு பாருங்க. உன் வீட்டுக்கு பக்கத்துல தான் விட்டுட்டு வர்றேன், ரெண்டாவது நான் குடி அமர்த்துறேன், நான் உங்களை குடி வச்சுட்டு போறேன். எதுக்காக? இங்கே தொழுகை நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த செயல்ல இருந்த என்ன செய்ய போறோம், ஏன் செய்ய போறோம், என்ன இலக்கை நோக்கி செய்ய போறோம்ங்கிறத தெளிவுபடுத்திட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கிறார், இறைவா, எந்த ஆதரவும் இல்லாத இடத்துல நான் விட்டுட்டு போறேன், மனித இதயங்களை இதை நோக்கி நீ திருப்பு. ஃபஜ்அல் அஃஇதத்தன் நாசி தஹ்வி இலைஹிம், மனித இதயங்களை இவர்களை நோக்கி திருப்பு. அவர் அல்லாஹ்ட்ட கேட்கிறார். இந்த இடத்துல விட்டுட்டு போகும்போது அல்லாஹ்ட்ட அவர் கேட்கிறார், இறைவா மக்களை இதை நோக்கி திருப்பு. கொஞ்ச நேரத்துல ஜம்ஜம் தண்ணி கிடைச்சது. அதுக்கப்புறம் மக்கள் அங்கு வந்து சேர்ந்தாங்க. அடுத்த தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்க்கும்போது அங்க ஒரு ஊர் உருவாகி இருந்தது, ஒரு மனித சமுதாயம் அங்கே உருவாகி இருந்தது.